ரஜினி அமெரிக்கால சம்பாரிச்சு இங்க கொண்டு வருவாரு. ஆனா அண்ணாமலை அப்படி இல்ல. இங்க சம்பாரிச்சு வெளிநாட்டுக்கு கொண்டு போறாரு. லண்டன் தானே போறாரு.
ஆமா, லண்டன் தான் போறாரு. டா ஷோம் 200 ரூபாய்க்கு இவ்வளோ பேச்சா? 200 ரூபாய் இன்னும் வரல ப்ரோ.
ம்.
அப்படியே அனுப்பி விடுங்க. ஜாயின் பட்டன் பக்கத்துல 200 ரூபா இருக்கும்.
செந்தில்குமார் ஓம். ஓஹோ! நீங்கள் ரூ. 200 ஊப்பி.
நீங்க உங்ககிட்ட இருந்தும் 200 ரூபாய் வரல.
இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன, இவங்களால கருத்தியல் ரீதியா எதுவும் பேச முடியல. ரூ. 200 ஊப்பின்னு சொல்லிடுறாங்க. அது அது வந்து ம்.
அவனுங்களுக்கு அதுதான் தெரியும். அவங்களுக்கு அதான் தெரியும். அதை தாண்டி பெருசா தெரியாது. நம்ம அடுத்த
செந்தில் குமார் டா சோகம் சினர்ஜி ஸ்பைசஸ். சும்மா ஒரு 3 லைனு உங்களுடைய கருத்த வந்து டைப் பண்ணுங்க பார்க்கலாம். மிஸ்டேக் இல்லாம டைப் பண்ணுங்க. அப்புறம் ஒத்துக்கிறோம்.
ம்.
ரூ. 200 ஊப்பியா இல்லையாங்கிறது. 3ஏ 3 வரி. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகள மிஸ்டேக் இல்லாம நீங்க எந்த மொழியில எழுதினாலும் சரி, அத வந்து பார்த்துட்டு நம்ம நேயர்கிட்ட சொல்லலாம்.
ஆமா. அடுத்து உஞ்சடி this two tax. நம்மாளு தாசன் எக்ஸல் நாய்க்கு பிறந்தவர்னு நினைக்கிறேன்.
தாசனை.
அதனாலதான் அவர் வாயில நாய் நாயின்னு வருது.
இல்ல, இல்ல தோழர், நேயர்களை வந்து நம்ம சிறுமைப்படுத்த வேண்டாம்.
<laughs>
ஏன்னா அவர்களே அவர்களை சிறுமைப்படுத்திக் கொள்ளட்டும்.
ம்.
அதுதான் அழகு. நம்ம வந்து நம்ம தேவையில்லாத அத பேசி அவங்கள வந்து ஒரு கீழ தள்ளிட வேணாம்.
இல்ல, அவங்களுக்கு அந்த இதையுமே பாத்தீங்கன்னா ஒழுங்கா டைப் பண்ண கூட தெரியல.
அதான் தோழர், இப்ப இந்த மாரி கமெண்ட்ஸ்ல வந்து பேசுறவங்களுக்கு 3ஏ 3 வரி இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடந்த முக்கிய நிகழ்வுகள பத்தி மிஸ்டேக் இல்லாம எழுதட்டும் பாருங்க, ஒத்துக்கலாம். இவங்களுக்கு என்னன்னா அனானிமிட்டி தான் இவங்களுடைய ஒரே ஒரு சேஃப்கார்ட்.
ம்.
இவங்க நேர்ல வந்து பார்த்தா இனிக்க இனிக்க தான் பேசுவாங்க.
ம்.
இல்ல பேச வராது.
ம்.
அப்போ அனானிமிட்டின்னா என்ன? யாரு என்னன்னு தெரியாது. முகம் தெரியாது, ஊர் தெரியாது, பேர் தெரியாது. அப்போ மனசுல இருக்கிற வன்மத்த வந்து பேசி இப்போ ஒரு காலத்துல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எங்கேயாவது செவுத்துல, ட்ரெயின்ல எல்லாம் போயிட்டு அசிங்கமா எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க. இவங்களால கனவு நிஜத்துல பேச முடியாதத பாத்ரூம்ல போய் அசிங்கமா கெட்ட வார்த்தையில எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க.
பாத்ரூம்ல பாத்ரூம்ல. <laughs>
அது போல தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவா வந்து மாறிவிட்டது.
முத்துவேல் முத்துவேல் சூப்பர், வாழ்த்துக்கள், நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சேனலை, லைக் பண்ணிருங்க வீடியோவை.
ஸோ நம்ம டாபிக் உள்ள போயிடுவோம் தோழர். அப்போ Modi அவர்கள் ஆர்எஸ்எஸ்க்கும் Modi அவர்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ரிஃப்ட் வந்து போயிட்டு இருக்கு.
ஆமா, டாபிக்ல போயிடலாம்.
அத இன்னைக்கு வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. எஸ்பெஷலி மோகன் பகவத் பேசுறாருன்னும் போது அது நிச்சயமாக வந்து அதுல ஒரு உள் நோக்கமோ உள் அர்த்தமோ இருக்கும். Because RSS உடைய தலைவர் அவர்.
ம், ம். ஆமா, அவர் பேசுற வீடியோவையும் பார்த்தேன். கொஞ்சம் ஒரு மாதிரி நக்கலா தான் சிரிச்சுட்டு தான் பேசியிருக்கிறாரு.
ஆமாமா. இல்ல தோழர், யாரா இருந்தாலுமே நான் வந்து கடவுளுடைய குழந்தைன்னு சொல்லும்போது, அது வந்து கண்டிப்பா அது ஒரு கிண்டல் கேலிக்கு ஆளாவாங்க.
ம்.
இப்போ மத போதகர்கள் சொல்றது வேற. அவங்க வந்து 24/7 அதே தான் செஞ்சுகிட்டு இருப்பாங்க. நான் கடவுளின் குழந்தை.
கடவுளுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஆட்கள்.
அது வந்து அவங்க அப்படித்தான் செய்வாங்க. ஓகே. அது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்க வரவங்களுக்கு அந்த அந்த வார்த்தை தேவைப்படுகிறது. ஆனா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவன் நீங்க. நீங்க எப்படி வந்தீங்க?
ம்.
உங்கள யாரும் வந்து நாமினேட் பண்ணல. மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ, இப்ப தமிழ்நாடு வந்து உங்கள வந்து என்னைக்குமே ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் எங்களுக்கு நீங்க தான் பிரைம் மினிஸ்டர்.
ம்.
சரி, அந்த பதவியில் இருப்பதால் நாங்க சில விஷயங்கள் கேட்கிறோம். சில கண்ணியமான சில பேச்சுக்களை உங்ககிட்ட நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம்.
ஏன்னா வெளி நாட்டுக்கு போகும்போது இந்தியாவுடைய முகம் நீங்கள் தான். நீங்க என்ன பேசுறீங்களோ அதுதான் இந்தியர்களுக்கு வந்து பெருமை எல்லாமே, அங்கீகாரம் எல்லாமே.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நீங்க வந்து இப்படி பேசும்போது இது உலக நாடுகள் எப்படி பார்ப்பாங்க?
ம்.
எந்த எந்த உலக தலைவர்களாவது, இப்ப ட்ரம்ப் இருக்காரு, இப்போ வந்து ஜோ பைடன் இருக்காரு, நான் தான் வந்து ஜீசஸோடைய நேரடி வாரிசு, அவருடைய ஆசி பெற்றவன், இது போலெல்லாம் சொல்லுவாங்களா அவங்க?
பரமாத்மாவின் பிள்ளை.
இல்ல சொன்னா மக்கள் அவங்கள வந்து விடுவாங்களா?
சொல்ல மாட்டாங்க.
செருப்ப கழட்டி அடிப்பாங்க. ஆனா இந்த நாட்டுல மட்டும்தான் மத அரசியல் வந்து இப்ப செஞ்சுக்கிட்டு நான் கடவுளுடைய அவதாரம், சொந்த அம்மாவை பார்க்க போறதுக்கே வந்து கேமரா தூக்கிட்டு போறாங்க.
<laughs> ம்.
அம்மா அம்மா புள்ள உறவுங்கிறது என்னது?
ம்.
அது வந்து ரொம்ப உன்னதமான ஒரு உறவு.
ம்.
ரொம்ப கேஷுவலா இருக்கணும். நீங்க போகும்போது நீங்க அவங்க அதுக்கெல்லாம் கேமரா எடுத்துட்டு போகணும்னு அவசியமே கிடையாது. ஆனா கேமரா எடுத்துட்டு போயிட்டு காலை கழுவுறாரு. அதை வந்து ஒரு பிஆர் ஆக்டிவிட்டியா பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா இன்னைக்கு மோகன் பகவத் அடிச்சு உடைச்சிருக்காரு. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு தெரியாது. But it is good that is happening. இந்த rift between BJP and RSS.
கண்டிப்பா. Be careful your too. அத ஒழுங்கா கூட டைப் பண்ண தெரியல அவருக்கு.
ஒழுங்கா மிஸ்டேக் இல்லாம டைப் பண்ணுங்க தோழர். ஓகே ஐயா, நீங்கள் எடுக்கும் முன்னெடுப்பு சூப்பர், வாழ்த்துக்கள்.
<chuckles> ஐயா.
உங்கள் வெற்றி பயணம் தொடரட்டும். உங்கள் ஃபேன் நான். ஐயோ
<laughs> நன்றி.
தோழர் என்று சொல்லி பழகுங்கள் ஐயா ஏசடியான்.
<laughs>
நீங்க நிச்சயமா நமக்கு ஆதரவு கொடுப்பீர்கள்.
கண்டிப்பா.
கொடுத்து வாருங்கள், அவ்வளவுதான். Be careful you too your too அப்படின்னு போட்டிருக்காரு தாசன் எக்ஸல். தாசன் எக்ஸல் அது your two இல்ல you two இல்ல போத் ஆஃப் you அப்படி கூட நம்ம சொல்லலாம்.
You <laughs> you both of you. Yeah.
அதான் இந்த மாதிரி ஆட்கள் தான் இருக்காங்க. அவங்களால வந்து அனானிமிட்டியை வச்சு தப்பிச்சுட்டு இருக்காங்க.
Right.
சரி, நம்ம விஷயத்துக்கு.